ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது இது ரொம்ப ட்ரெடிஷ்னலான டிஷ்ஷுங்க. இது புளி அமர்த்த பழம். எங்கள் வீடுகளில் புலுசு அமர்த்த பழம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இது வந்து 2 நாள் தாராளமாக தாங்கும். ரொம்ப டேஸ்டியாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ரொம்ப வேலையும் இல்லை, இன்க்ரீடியன்ஸும் அதே போல தான். ரொம்ப ரொம்ப டேஸ்டிங்க. இந்த காலத்தில் சட்டு சட்டு நம்ம கிடைக்குது, அந்த காலத்தில் அப்படி கிடைக்காது இல்லைங்களா? இதில் கையில் எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னா 2 நாள் பயப்படாமல் சாப்பிட்லாம், கெட்டு போகாது. நல்ல ஒரு டேஸ்டியான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். கண்டிப்பாக நீங்கள்லாம் வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக செஞ்சுட்டு கமெண்ட் போடுவீங்க. பார்க்கலாமா வீடியோவை? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு டிஷ்ஷுங்க. இப்போ நாம் இது ட்ராவலிங்க்கு, லஞ்ச் பாக்ஸுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு அது மாதிரி நல்லா தாங்கும். இப்போ நம்ம ஒரு 2 நாள் திருப்பதிக்கு போகிறோம் அப்படின்னா கூட இது கையில் எடுத்துக்கிட்டு போனால் ஒரு கண்டிப்பாக ஒரு நாள் 1.5 நாள் வரைக்கும் தாங்கும். எந்த வெயிலுக்கும் தாங்கக்கூடிய ஒரு டிஃபன். எப்படி செய்யணும் அப்படின்னா, இது வந்து புளிப்பு அமர்த்த பழம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுக்கு எங்கள் வீடுகளில் வந்து புலுசு அமர்த்த பழம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லுவோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒன்று சாப்பிட்டுட்டு கண்டிப்பாக நம்மளால போதும்னு சொல்லவே முடியாது. ஒரு 5-6 துண்டாவது சாப்பிட்டாதான் நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியான விஷயம். இப்போ இதுக்கு வந்து இட்லி அரிசி பாதி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளரில், எந்த டம்ளரில் வேணும்னு நீங்கள் அளந்துக்கலாம். அரை கப் அளவுக்கு இட்லி அரிசி, அதே அரை கப் அளவுக்கு பச்சரிசி. இப்போ இதை வந்து நம்ம கழுவி வச்சிடலாம். இப்போ கழுவி வைக்கிறது இதுக்கு பாத்திரம் வந்து நான் நல்லா பெருசாக எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து 1 லிட்டர் அளவுக்கு வரும். இந்த கோடு வரைக்கும் 1 லிட்டர் அளவுக்கு வரும். இது மாதிரி அளவு கிண்ணம் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம அரைக்கும் போது, அரைச்சிட்டு கரைக்கும் போது இந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. அப்படின்னு நம்ம இப்படி எடுத்தோம் அப்படின்னா சொல சொலையா ஆரஞ்சு பழம் மாட்டம் அப்படியே வரும். அவ்வளோ நல்லா இருக்கும். அதுக்கோசம் அளவாக நீங்கள் 1 லிட்டர் பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் அரிசியை கழுவி ஊற வைங்க. இது 1.5 மணி நேரம் ஊறட்டும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது அரிசி வந்து 1.5 மணி நேரம் ஆச்சு ஊறி. இப்போ இதுக்கு வந்து நம்ம எப்படி போட்டு அரைக்கணும் அப்படின்னா, தேங்காய் ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம். இது வந்து இதை விட கம்மி பண்ணக்கூடாது. இதை விட கம்மி பண்ணோம் அப்படின்னா அந்த சாஃப்ட்னஸ் வராது நமக்கு. அதனால இந்த தேங்காய் கரெக்டாக இருக்கும் நமக்கு. 4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ நான் வந்து 200 மில்லி இல்லை 250 மில்லி வரைக்கும் நான் எடுத்திருக்கேன் அரிசி ரெண்டு கலந்து, இட்லி அரிசியும் பச்சரிசியும் சேர்த்து. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு ஒரு ஸ்பூன், ஒரு நூல் கம்மியாக போட்டிருக்கேன். இதுக்கு வரமிளகாய் 4 எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுல 1, இதில் 3, இல்லைன்னா தாளிக்க கூட வேண்டியதில்லை, எல்லாமே நம்ம இதில் போட்டு அரைச்சிக்கலாம். ஏன்னா தாளிக்கும் போது எங்கேயாவது ஒரு இடத்துல மட்டும் ஒரு மிளகா வரும். அது நம்ம வந்து ரசித்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது கடிப்படும் போது கொஞ்சம் சிரமமாகவும் இருக்கும். அதனால இதுக்கு வந்து நான் அப்படியே 4 மிளகாய் இதுக்கு போட்டுக்கிறேன். உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி, நீங்கள் எடுக்கிற மிளகாவுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
இதுக்கு புளி இந்த அளவுக்கு புளி இருந்தால் போதும். இப்போ வந்து நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3/4 விரல் அளவு நீட்டத்துக்கு எடுத்திருக்கேன். இது மாதிரி ஓடு நாரெல்லாம் எடுத்துட்டு கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த புளியை போட்டுட்டு ஃபஸ்ட்டு நம்ம ரன் பண்ணிக்கலாம். இப்படி தேங்காய் அரைப்பட்டதுமே நம்ம இந்த அரிசி இதில் தண்ணியை வந்து அப்படியே வச்சுக்கோங்க. நம்ம அரைக்கிறதுக்கும் உபயோகமாகும், கரைக்கிறதுக்கும் நமக்கு உபயோகமாகும். இப்போ இந்த அரிசியை போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இது மாதிரி கொஞ்சம் லேசாக நொய்யி இருக்கணும். ரொம்பவும் நைஸாக இல்லாமல் இது மாதிரி கொஞ்சம் லேசாக நொய்யி இருக்கணும். அந்த டைமில் வந்து நம்ம இப்போ கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவு வெல்லம், இது வந்து அவங்கவுங்க வீட்டு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் வந்து சும்மா அந்த டேஸ்ட் என்ஹான்ஸ் ஆகிறதுக்கோசம் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் போடுறேன். இது வந்து இன்னும் 2-3 ஸ்பூன் அளவு கூட நம்ம போட்டுக்கலாம். நம்ம விருப்பத்துக்கு எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த பாத்திரத்துக்கு எடுத்துக்கிட்டு இதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி. இப்போ பாருங்க, இதுவே நம்ம அரைச்சதே கிட்டத்தட்ட பாதி கிண்ணத்துக்கு இருக்கு, 1/2 லிட்டர் அளவுக்கு இருக்கு. இப்போ நாம வந்து இந்த மிக்சியில் தண்ணி அதெல்லாம் சேர்த்து கலந்து இதில் ரெடி பண்ணலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிண்ண கோடு வரைக்கும் நான் 1 லிட்டர் அளவுக்கு இதை கலந்துருக்கேன். இப்போ இதை நம்ம கரண்டி வச்சு கலந்துடலாம். இது மாதிரி இருக்கணும். இப்போ வந்து நமக்கு பாத்திரத்தில் ஊற்றும் போது எந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தது அப்படின்னா கச்சிதமாக உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி அந்த டெக்ஸ்டர் அப்படியே வரும். இது கலர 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 நல்லா கெட்டியாகும். இப்போ நம்ம வாண்லி ரெடி பண்ணலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதுங்க, ரொம்ப அவசியம் இல்லை. பாருங்க, 2 ஸ்பூன் அளவுக்கு தான், அதை விட ஒரு நூல் கம்மியாக தான் இருக்கும். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் கடுகு போட்டுட்டு மூடி வைக்கலாம் ஒரு நிமிஷம். இப்போ கடுகு புரிஞ்சிடுச்சு. இதில் நமக்கு பிடிச்ச அளவுக்கு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். நான் 1.5 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். இப்போ இது கொஞ்சம் செவக்க விடலாம். இப்போ இது செவந்ததுமே ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ நான் மாவை ஒரு தரம் கலந்து விடுங்க. கலந்து விட்டு ஒரு கையில மாவை எடுத்துக்கோங்க. இப்படி ஊற்றிக்கிட்டே கிளறணும். இப்படி கிளறி விடணும். இது நிமிஷம் உங்களுக்கு அப்படியே கெட்டிப்பட ஆரம்பிப்போம். அதே போல் நான் வந்து அடுப்பை சிம்ல தான் வச்சிருக்கேன், ஹைல வைக்கல. இப்போ பாருங்க, நம்ம ஊற்றின மாவு உடனே உங்களுக்கு கெட்டிப்பட ஆரம்பிக்கும். நம்ம ஊற்றும் போது கொஞ்சம் இந்த பக்கம் அந்த பக்கம் தெறிக்க தான் செய்யும். ஏன்னா இதை வந்து நம்ம அப்படியே நம்ம மேலே அனலும் கொஞ்சம் படுங்கிறதால கொஞ்சம் நிதானமாக நம்ம செய்யலாம். இதை சிம்ல வச்சுக்கிட்டு செஞ்சோம் அப்படின்னா பிரச்சனை இருக்காது நமக்கு. இப்போ பாருங்க, இப்போ கொஞ்சமாக நான் அனல் போட்டிருக்கேன். இது ஒரு 5 நிமிஷத்துலயே உங்களுக்கு மாவு மொத்தமே கெட்டியாகும்.
இப்போ நான் பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி விட்டு இதில் சேர்க்க போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த தண்ணியை இதில் ஊற்றிடலாம். இப்போ நம்ம வந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பக்கத்தில் இருந்து இதை கொஞ்சம் அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஈவனாக மாவு உங்களுக்கு அப்படியே கெட்டிப்படும். இப்போ நான் கொஞ்சம் ஹை போட்டிருக்கேன், அனல் வந்து கொஞ்சமாக ஹை பண்ணியிருக்கேன். இப்போ உங்களுக்கு கெட்டிப்படும் போது நான் காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 2 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு இது மாதிரி கெட்டிப்பட்டுடும். நம்ம கிளறாமல் விட்டோம் அப்படின்னா கட்டி கட்டியாக கட்டி கட்டியாக ஆகிடும். அதனால நம்ம இது மாதிரி கிளறிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரம் ஒரு 10 மினிட்ஸ் வரைக்கும் பக்கத்தில் இருந்து கிளறிட்டு அதுக்கப்புறம் மெல்லமாக நம்ம மூடி வச்சியும் கிளறலாம். இப்போ அனல் வந்து ஹையில் இல்லை, மீடியமும் இல்லை, கொஞ்சம் அதாவது சிம்மை விட கொஞ்சம் ஜாஸ்தி போட்டிருக்கேன். பாருங்க எவ்வளோ அழகாக வருது அப்படின்னு. இப்போ இது கொஞ்சம் நம்ம மூடி வச்சு மூடி வச்சு கிளறலாம். அதே போல் நம்ம வேணும்னா கொஞ்சம் தண்ணி தெளிச்சும் கிளறலாம். இன்னும் கொஞ்சம் தெளிச்சு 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 அப்பப்போ தண்ணி தெளிச்சு கிளறணும் அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்க, அது இந்த ஏர் பபிள்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகும். நான் இப்போ சிம்மை விட கொஞ்சம் ஹை பண்ணிட்டு இப்போ மூடி வைக்கிறேன் நான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் வந்து ஒரு கொஞ்சம் கெட்டிப்பட்டப்புறம் கொஞ்சம் எடுத்து பிளேட்டில் போட்டு டேஸ்ட் பண்ணிடணும். டேஸ்ட் பண்ணிட்டு நம்ம புளிக்கரைசல் வேணும்னா புளிக்கரைசல், இல்லை உப்பு வேணும்னா உப்பு, மிளகா வேணும்னா காரம் வேணும்னா கொஞ்சம் மிளகாத்தூள், அது மாதிரி ஏதாவது ஒன்று சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல எனக்கு அந்த புளிப்புத்தன்மை பத்தலை, உப்பும் பத்தலை, அதனால அது ரெண்டும் சேர்க்குறேன் கொஞ்சம் நான். இப்போ புளிக்கரைசல் நம்ம எப்போவுமே சமையலுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது மாதிரி புளிக்கரைசல் கொஞ்சம் கொஞ்சம் போல உப்பு இதை போட்டுட்டு இப்படியே நம்ம கலக்கக்கூடாது, கொஞ்சம் மேலே தண்ணி தெளிச்சுக்கணும். ஏன்னா இது நல்லா ஈவனாக நமக்கு கிளறணும் அப்படின்னா சேரணும், எல்லாத்தோடையும் சேரணும் அப்படின்னா கொஞ்சம் நம்ம தண்ணி விட்டுக்கணும். இது வந்து ஒரு அரைக்கிறது எல்லாமே சேர்ந்தா கூட ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து அவ்வளோதான் வரும். 30 மினிட்ஸ் 40 மினிட்ஸ்க்குள்ளே இந்த டிஃபனை நாம செஞ்சிடலாம். இதை நல்லா கிளறி விட்டுடலாம் ஒரு தரம். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்கு ஒரு தரம் நம்ம எங்கள் சமையல் கட்டில் ஏதாவது ஒரு வேலை இருக்கும் நமக்கு, அப்போ வந்து நம்ம இதை ஒரு 2-3 நிமிஷத்துக்கு ஒரு தரம் கலந்து விட்டோம் அப்படின்னா இது உங்களுக்கு ரெடி ஆகிடும். இப்போ ஆனால் கரண்டி வந்து கீழே வரைக்கும் போகணும். கீழே வரைக்கும் போய் இந்த மாவு மொத்தம் அப்படியே புரண்டு மேலே வரணும். அது மாதிரி நம்ம கிளறணும்.
இப்போ இது வந்து பக்கத்தில் தண்ணி ஏன் வச்சுருக்கேன் அப்படின்னா, அப்பப்போ நம்ம தண்ணி தெளித்து கொஞ்சம் கிளறணும் அப்படின்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா, அப்படியே இப்படி எடுத்தோம் அப்படின்னா அப்படியே சொல சொலையாக இருக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும். அதுக்கோசம் பக்கத்தில் தண்ணி வச்சுருக்கேன் அதே பாத்திரத்தில். இப்போ இதை மூடி வச்சு கிளறலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கையில் ஈரம் தொட்டுக்கிட்டு நம்ம தொட்டு பார்த்தோம் அப்படின்னா வெந்திருக்கா வேகலையா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ பாருங்கள், இப்போ கொஞ்சம் ஒட்டுது பார்த்தீங்களா. இது இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நாம் அடுப்பில் இதை போட்டு ஒரு 20 நிமிஷம் ஆகுது. பாருங்க, நல்லா அழகாக புரண்டு வருது, அல்வா பதத்துக்கு அப்படியே புரண்டு வருது. ஆனால் வந்து நமக்கு லேசாக இன்னும் கொஞ்சம் வேகணும். இந்த டைமில் வந்து நம்ம தண்ணி தெளித்து தெளித்து புரட்டலாம். நமக்கு பொறுமை இருக்கணும், அவ்வளோதான். பொறுமை இருந்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி, இப்போ வந்து இது மாதிரி நான் தண்ணி தெளிக்கிறதால 10 நிமிஷத்தில் இறக்கணும் அப்படிங்கிறதுல இது வந்து இன்னொரு 5 நிமிஷம் கிளறணும், அவ்வளோதான். கிளறும் போது சுவையும் கூடும், சாப்பிட்ற தன்மையும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்க, அப்படியே பல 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 பலன்னு வரும், சூப்பராக இருக்கும். இது வந்து செய்யும் போதே அப்படியே பறக்கும். இப்போ நான் வீடியோ எடுக்கிறதால அடுப்புக்கிட்ட யாரையும் விடலை. இப்போ நாம் வந்து இது நான் வீடியோ எடுக்கலை அப்படின்னா இதை உடனே இதை அரைவேக்காடு மாவு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பிளேட்டோட ஸ்பூனோட நிற்பாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது வந்து எங்கள் மாமியார் செய்வாங்க எனக்கு தெரியாது, எங்கள் அம்மா செய்வாங்க எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு எத்தனை பேர் போட போகிறாங்கன்னு தெரியல எனக்கு. கண்டிப்பாக இதுக்கு நிறைய கமெண்ட்ஸ் வரும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ட்ரெடிஷ்னலான டிஷ் இது. இது இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் ஆயிருக்கு. இப்போ இது ஒரு தரம் கிளறி விட்டுட்டு பாருங்க, அழகாக பந்தாட்டம் ரன் ஆகுதுங்களா பார்த்தீங்களா. இப்போது கையில் தண்ணியை தொட்டுக்கோங்க. நல்லா கை நிறைய தண்ணி இருக்கணும். இப்போ தொட்டு பார்க்கணும் மாவை. இப்போ பார்த்தீங்களா, மாவு வந்து துளியும் இதில் கையில் ஒட்டலை பாருங்க. இப்போ நாம் இதை பிளேட்டில் வந்து நான் எண்ணெய் தேய்ச்சி வச்சுருக்கேன் பாருங்க. இப்போ நம்ம இந்த பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். இப்போ இதை அப்படியே எடுத்து பிளேட்டுக்கு போட்டுடுங்க. பிளேட்டுக்கு போட்டுட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா நம்ம சமம் பண்ணிக்கணும். பாருங்க எப்படி மாவு கெட்டியாக நிற்குது பார்த்தீங்களா. இது மாதிரி நிற்கணும். அப்போதான் இது நல்லா அப்படியே அழகா நான் சொன்ன மாதிரி சாத்துக்குடி சொலையாட்டம் அழகா வரும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ இதை தண்ணி வந்து நம்ம இப்படி கையில தொட்டுக்கிட்டு எண்ணெய் வேணாலும் போடலாம். ஆனால் நான் எண்ணெய் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த வந்து ஒரு சீன் கூட உங்களுக்கு கட் பண்ணாம நான் ஏன் காமிக்கிறேன் அப்படின்னா எங்கேயும் உங்களுக்கு சந்தேகம் வரக்கூடாது. நல்லா சூடா இருக்கு.
இப்போ உங்களுக்கு எங்கேயாவது டவுட் இருந்தது அப்படின்னா வீடியோவை இன்னொரு தடவை ரன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கரெக்டாக உங்களுக்கு புரிஞ்சுக்கும். இப்போ வந்து இது மாதிரி தட்டுலையும் நாம இதை அப்ளை போடலாம், தட்டுலையும் போடலாம். வேஷ்டி துணி, டவல் அது மாதிரி அதுலேயும் வந்து சின்ன சின்ன உருண்டைங்களா செஞ்சு அப்படியே தட்டி விடலாம். கரண்டியில நாம எடுத்து போட்டு அப்படி இப்படியே தட்டி விட்டோம்னாலும் அதுவும் நல்லா இருக்கும். இப்போ இது சூடு ஆறட்டும். இப்போ இந்த வாண்லியில இருக்கிறது வந்து இதை நாம செதுக்கி எடுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து கூரான கரண்டி வச்சு நம்ம இதை செதுக்கி எடுக்கலாம். அப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதை வந்து தண்ணி தெளிச்சிட்டு அடுப்பு மேல ஒரு நிமிஷம் வச்சுட்டு மூடி வச்சிருவாங்க. மூடி வச்சோம் அப்படின்னா அது அப்படியே அந்த ஏடு வந்துடும் உங்களுக்கு. அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப கிறிஸ்பியா சூப்பரா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது சூடு ஆறட்டும். நம்ம இதை வந்து தட்டு போட்டு மூடக்கூடாது, துணி போட்டு தான் மூடணும். அந்த ஆவி தண்ணி அதுல விழுந்துச்சு அப்படின்னா வத வதன்னு ஆயிடும். நம்ம இதுக்கு துணி தான் போட்டு மூடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி தட்டு வச்சானாலும் இப்போ வந்து இது மாதிரி கேப் விட்டு இப்படி வைக்கணும். இந்த கேப் இருக்கணும். அந்த காத்து போய் அந்த சூடு ஆறத்துக்கு நம்ம இது மாதிரி விடணும். அந்த ஆவி தண்ணி விழக்கூடாது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த இதுல இருக்கிற அந்த அடி வந்து அப்படியே வருது பாருங்க. இது வந்து அவ்வளோ டேஸ்டா இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு செம போட்டியா இருக்கும். இப்ப புளி மாவு உப்புமாவு செய்யும் போது எடுக்கிறது வந்து அப்படியே நமக்கு பாதி மாவு வேகும் போது நம்ம எடுக்கலாம். ஆனா இதுல அது மாதிரி எடுக்க முடியாது, லாஸ்ட்ல தான் எடுக்க முடியும். இப்போ இது மாதிரி எடுத்துக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நம்ம ரெடி பண்ணி ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது தட்டில் வச்சு. இப்போ நாம இதை கட் பண்ணி பார்க்கலாம். அப்படியே அழகா ஸ்லைஸ் ஸ்லைஸாக வரும் உங்களுக்கு. பாருங்க எவ்வளோ நீட்டாக வருதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ அழகா வருது பாருங்க. இப்போ நாம இது ஒன்று எடுத்து பார்க்கலாம் பாருங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாஃப்டா. இப்போ நாம இது நல்லா சூடு ஆறணும். இன்னும் கூட கொஞ்சம் லேசான சூடு இருக்கு. இப்படி நம்ம ஓப்பன் பண்ணணும் அப்படி பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரி சாத்துக்குடி சொடையாட்டம் வருது பார்த்தீங்களா. இதுவே நம்ம தண்ணி கொஞ்சம் கம்மி வச்சிருந்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு வராது. இது மாதிரி வரணும் அப்படின்னா இந்த அளவுக்கு தண்ணி வைக்கணும். இப்போ இது வந்து 24 ஹவர்ஸ் மேலேயே நல்லா இருக்கும் பாருங்க. இது வந்து கொஞ்சம் ஆவி தண்ணி மட்டும் படாம நாம பாத்துக்கணும். இப்ப நாம யாருக்காவது பேக் பண்றோம் அப்படின்னா கூட, பாக்ஸுக்கு பேக் பண்றோம் அப்படின்னா கூட நல்லா சூடு ஆறின அப்புறம் நம்ம இதை பேக் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு 1.5 நாள் 2 நாள் வரைக்கும் நல்லா இருக்கும். இந்த வெய்ய காலத்துல கூட 1.5 நாள் 2 நாள் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நாம வந்து டக்கு டக்குன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துக்கும் போயிடுறோம் வர்றோம். அந்த காலத்துல வந்து மாட்டு வண்டியில அது மாதிரி எல்லாம் பிரயாணம் பண்ணும்போது இது மாதிரி உணவுகள் தான் அவங்களுக்கு கை கொடுத்துருக்கு. அது மாதிரி இது வந்து அவ்வளோ ஒரு பாரம்பரியமான உணவு. செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பா கமெண்ட்ஸ் நீங்க எல்லாம் போடுவீங்க. ஏன்னா ரொம்ப பேருக்கு இதனுடைய ரேஷியோ தெரியாது, எப்படி செய்யறதுன்னு தெரியாது. நான் எப்பவோ சின்ன வயசுல சாப்பிட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து உங்க மாமியாருக்கு கொடுத்து மாமனாருக்கு கொடுத்து நல்ல பேர் வாங்குங்க friends. Thank you. This is from Sujatha Manoharan.
ஃப்ரெண்ட்ஸ், இதை காமிக்க மறந்துட்டேன் பாருங்க. தண்ணி தெளித்து மூடி வச்சுட்டு இது மாதிரி எடுத்திருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்க.